ஆதவன் கதிரது அருள் தளிராய் துளிர்விடும் ஆற்றல் பரவும் நற்சுப வேளை. சிவபார்வதி தேவியர் சபை சூழ்நிலை ஆலய நிலைகளில் அமர்ந்த அருளாற்றலோடு வலம் வரும் சிவபார்வதி தேவியரது ஆற்றல்கள் சூழ்ந்து நிற்க, அருள் நிலையாய் அந்நிலை தவழ்ந்திருக்கும் சுவடுதனை உயிர் சுவடுகள் ஒளித்திருக்க, இறை உயிர் சுவடுகளவை ஒளித்திருக்க, உயிரோவியமாய் திகழும் பிரபஞ்ச மகா பிரம்ம முகூர்த்த காலை நிலைதனில் அவ்வையாம் அவ்வேளை ஆசிதனை நித்திய ஆசியாய் இச்சுவடுகள் எல்லாம் நிறைந்து நிலைத்திருக்கும் ஆற்றல்தனை தன்னகம் கொண்டிருக்கும் சிவசபை ஆசானுக்கு வழங்குகின்றோம் ஆசிகளை, நித்திய ஆசிகளை. பரந்தாமன் ஆர்ப்பரித்து வழங்கிய அற்புதமான ஆசி நிலைகளில் அகத்தியன் அதன் அடிசுவடு மாறா நிலையில் வழங்கி மகிழ்ந்து அமர்ந்த நல் ஆசி நிலைகளெல்லாம் இன்னும் ஒளிச்சுவடு மாறா நிலைதனில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன சிவகூரை தளமதில் என்று அவ்வை உரைக்கின்றோம். நல்வாசி பெருநாளது, நற்சிவவாசி பெருநாளது, ஏற்றங்கொண்டு நடைபெறும் அச்சுவடு துவங்கும் இவ்வேளைதனில் அவ்வையாம் அவ்வாசி நிலைகளிலிருந்து மீளா சீடர்களுக்கு நாள் துவக்காசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். என்னென்று ஏதென்று புரியா அருளோசை அருள் உரையோசை உரை ஆசி ஓசையாய் எழுந்த அந்நிலைகளிலிருந்து தன்னை அந்நிலைகளிலிருந்து மீளாது அதனோடு இணை நிலைகான் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஏற்புடைய நற்சபை, ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடைய பொற்சபை, அத்தன்மைதனை வார்த்தெடுக்கும் அற்புத சீடர்களின் அடியாள் நிலைமனதிலிருந்து எழும் ஓசைகள் யாவும் பிரம்ம முகூர்த்தமதில் நல்லாசி ஓசைகளா எழுந்து நிற்க அவ்வை நல் ஆசிகள் வழங்குகின்றோம். ஒலிக்கும் அதிகாலை உயிரோசைகள் யாவும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து எழுகின்ற அற்புத அருளோசைகளாய் மிளிர்ந்திருக்கும் இவ்வேளைதனில் அவ்வை யாம் பிரபஞ்சமகா சிவ அகத்திய வாலை சித்த சபைக்கு நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம்.